இந்த பதிவில் நாம் சிலர் ஒரு வேலையை செய்து கொண்டே இருப்பார்கள், திடீரென்று அதை ஏற கட்டிவிட்டு போய்விடுவார்கள். அதன் பிறகு அதை பற்றிய கவலையே இல்லாமல் அதை பற்றி கேட்டால் பயத்தின் விளிம்பில் நின்று கொண்டு என்னால் அது முடியாது என்று சொல்லுவார்கள். அதாவது இது சில பேர் ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் சிண்ட்ரம் என்று கூட சொல்லுவார்கள். ஆனால் எல்லோ வேலையை செய்து முடிக்கக்கூடிய அந்த மனப்பாங்கிற்கு சில காரணிகள் தடைக்கற்களாக இருக்கின்றன. அவை யாவை என்பதை அறிந்து கொண்டால், அவைகளை நிவர்த்தி செய்துவிட்டால் பாதி பிரச்சனை தானே தீர்ந்துவிடும். மீதி பிரச்சனை அதில் இருக்கக்கூடிய வழிமுறைகள் உங்களை நல்வழியில் அழைத்துச் செல்லும். அதன் பிறகு நீங்கள் உங்கள் பணியை அப்படி என்பதற்குள் முடித்து விடுவீர்கள். இந்த புதிர் மேலாண்மையில் ஒரு பெரிய புதிர். பணியில் சேரும்போது ஆஹா என்று சொல்லுவார்கள். அந்த பணியில் சிறிது நாட்களுக்கு பிறகு எதை செய்தாலும் ஒரு குழப்பம், ஒரு தோல்வி, ஒரு சரிவர செய்யாமல் இருத்தல், இதை சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கை மேலதிகாரிகளுக்கும் இருக்க வேண்டும். அதை அந்த ஊட்டத்தை பணியாளர்களுக்கும் பங்களிக்க வேண்டும். சில பணியாளர்கள் உடனடியாக முடிவு தேவை என்று எதிர்பார்க்கிறார்கள். அந்த முடிவு வரவில்லை என்று சொன்னால் நான் எதற்காக வேலை செய்ய வேண்டும் என்ற கேள்வி அவர்கள் மனதிற்குள் வந்து விடுகிறது. சரி, தன்மேல் நம்பிக்கை இல்லாமல் இருத்தல், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அதாவது தன்மேல் நான் இந்த வேலையை செய்து முடிப்பேன் என்ற நம்பிக்கை இல்லாமல் என்னால் எல்லாம் இந்த வேலையை செய்ய முடியுமா என்று கேட்டுக்கொண்டிருந்தால் எந்த வேலையையும் செய்ய முடியாது. சரி, நடந்ததை எண்ணி அங்கேயே வாழ்ந்து கொண்டிருப்பது. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது முதல் வகுப்பு முதல் மாணவன், நான் கல்லூரியில் பள்ளி கல்லூரி கடந்து வந்து விட்டீர்கள், பணியில் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களுடைய ஓட்டப்பந்தயம் வேறு ஒரு மைதானத்தில். இந்த மைதானத்தில் நீங்கள் எப்படி ஓடுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். எதிர்காலத்தை பற்றி சொல்ல முடியாத பயம். எதிர்காலம் என்பது இருட்டு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, பின் என்ன என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லையே என்பதெல்லாம் தேவையில்லாத பயம். இவ்வளவு தூரம் வந்த உங்களுக்கு இதிலிருந்து இன்னும் கொஞ்ச தூரம் சொல்ல முடியாதா? செல்ல முடியாதா? செல்லலாம். அதற்கான நம்பிக்கை உங்களிடம் வேண்டும். அந்த நம்பிக்கையை வெளியிலிருந்து வாங்க முடியாது. நீங்கள்தான் உங்களிடம் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். சரியா? மாற்றங்களை தவிர்ப்பது பழக்கமாக வைத்திருப்பது. புதிதாக ஏதாவது வந்தால் ஐயோ இதெல்லாம் செய்தால் என்னால் முடியாது, நான் ஏன் முடியாது?
முயற்சி திருவினையாக்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? நீங்கள் ஏன் முயற்சி செய்யக்கூடாது? அதை போல முயற்சி செய்தால் நிச்சயமாக முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். அதுவும் ஒரு காரணி. சரி, அடுத்து தன்னிடம் இருக்கும் பலத்தையும் அதிகாரத்தையும் உணராது இருத்தல். சில நேரங்களில் இந்த மிடில் லெவல் மேனேஜர்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை தாங்களே அறிந்து கொள்ளாமல் எனக்கு இதுக்கெல்லாம் பவர் இருக்கான்னு தெரியாது என்று சொல்லுவார்கள். அதை போல சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். சரி, உலகம் எனக்கு எவ் இந்த உலகத்துக்கு நான் எவ்வளவு செய்திருக்கிறேன், இந்த அலுவலகத்துக்கு நான் எவ்வளவு செய்திருக்கிறேன், அவனுக்கு எவ்வளவு செய்திருக்கிறேன், எல்லோரும் என்னிடம் கடன்பட்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம் வந்தால் எந்த வேலையையும் செய்ய முடியாது. ஆகவே அதை நீங்கள் மாற்றுவது மிகவும் அவசியம். வெற்றி அடைவதை விட அந்த வெற்றி அடைவதற்கான முயற்சிகளில் தோல்வி பயம் உங்களை வழுக்கிவிட்டால் வம்புதான். காயமடைந்து விடுகிறீர்கள் அல்லவா? மனதளவில் என்னால் முடியாது என்ற ஒரு பயம் வந்து விடுகிறது அல்லவா? அந்த தாக்குதலை நீங்கள் மேற்கொண்டு வெளிவந்தால் உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. எது நடைமுறை சாத்தியம் என்பதை சுத்தமாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு கனவில் இருப்பவர்களுக்கு வேலைகளை முடிக்க முடியாது. பாதியில் விட்டுவிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்க முடியும். எப்போதும் நாம் தோல்விதான் அடைவோம், ஃபியர் ஆஃப் ஃபெயில்யூர் சிண்ட்ரம், நாம் தோல்விதான் அடைவோம் என்ற பயம் உங்களுடைய மனப்பான்மையை மாற்றி நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை குழிபறித்து மூடிவிடுகிறது. சரி, சில நேரங்கள் எப்போ பார்த்தாலும் எல்லா வேலையும் எங்கிட்டேயே கொடுக்குறாங்க, பணிச்சுமை, felt work burden. It is not real work burden, felt work burden. தாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தீர்க்க முடியாதவை என்பதை தாங்களே முடிவு செய்து கொள்கிறார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் யாருனாலையும் சார்ட் அவுட் பண்ணவே முடியாது. யார் சொன்னார்கள்? நான் சொல்கிறேன். உனக்கு தெரியுமா? இல்லை, எனக்கு தெரிந்தவரை தெரிந்தது கைமண், அவ்வளவுதான். சரி, தோல்வி செய்யும் பணியை செய்ய முடியாமல் தடுப்பதாக ஒரு பயம், ஃபியர். அந்த பயம் இருக்கும் பொழுது எப்படி வெற்றி வந்து சேரும்? அடுத்தது கழிவிறக்கம். ஐயோ, நான் எவ்வளவு வேலை செய்கிறேன், இருந்தாலும் எனக்கு எதுவுமே நடப்பதில்லை என்ற கழிவிறக்கம் வரும் பொழுது வேலை நடப்பதில்லை. இவைகளை நீங்கள் சரிவர ஏறக்கட்டி முன்னோக்கி சென்றால் வெற்றி நிச்சயம்.